ராக்ஸ் டு ரன்வே. தனியா வாழ்றவங்களுக்கு என்ன நடக்கும் தெரியுமா? அவங்க தேவதைகளால பாதுகாக்கப்படுவாங்க.
ஓ, இங்க ஒரு சின்ன குழந்தை இருக்கே. உன்னை யாருமா இங்க தனியா விட்டது? உனக்கு பசியா இருக்கா?
இவ தான் ஆனி, ஒரு ஏழை நகரத்துல வளர்ந்தவ. செக்யூரியா ரொம்ப வருஷமா பண கஷ்டத்துல இருந்தாங்க. ஆனாலும் சுறுசுறுப்பா ஆனி அவளுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிட்டு இருந்தா.
டடா! பாக்கறதுக்கு எப்படி இருக்கு?
ஓ, மறுபடியுமா? எத்தனை வாட்டி தான் நீ இந்த வீட்டை மாத்திக்கிட்டே இருப்ப?
போச்சுடா. அம்மா, ஒரு நாள் நான் மொத்த நகரத்தையுமே மாத்தி காட்டுறேன். இங்க மக்கள் போடுற ட்ரெஸ்ஸே எனக்கு பிடிக்கல.
நீ சொல்றது சரிதான். இங்க நமக்கு அன்றாட தேவைக்கே எதுவும் இல்ல. அப்புறம் எப்படி விதவிதமான உடைகள் போடுவாங்க சொல்லு? ஃபேஷனா இருக்கணும்னா செலவாகும்ல.
ஃபேஷன்னா என்ன?
அது ஃபேஷன்னா சுதந்திரம். நீ கனவுல நினைக்கிற எல்லாத்தையுமே உன்னால செஞ்சுக்க முடியாது, ஆனா அத உருவாக்கிக்க முடியும்.
நான் மிஸ் ஆனி, இந்த நகரத்தையே மொத்தமா மாத்துறதா நான் வாக்கு கொடுக்கறேன்.
<laughs> ரொம்ப சந்தோஷம் செல்லம்.
ஆனி அன்பை மொத வாட்டி இப்பதான் உணர்ந்தா. ஆனி வளர்ந்ததுக்கு அப்புறம் ஃபேஷன்ல அவளுக்கு இருந்த ஆர்வம் நகரம் முழுக்க பிரபலமாச்சு. மக்கள் அவகிட்ட வரத்துக்கு ஆரம்பிச்சாங்க. வாவ், என்னதான் நான் சாதாரண கடைக்காரனா இருந்தாலும் பெரிய தொழிலதிபர் மாதிரி இருக்கேன்.
நம்ம எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படி ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க ஆண்ட்ரூ.
நன்றி ஆனி. ஆனா இதுக்கு கொடுக்க என்கிட்ட பணம் இல்லையே. என்கிட்ட 3 காயின் மட்டும்தான் இருக்கு. ஆனா மிச்சத்தை நான் கூடிய சீக்கிரம் கொடுத்துடுவேன்.
<laughs> பரவாயில்ல ஆண்ட்ரூ, நீ பெரிய தொழிலதிபர் ஆனதும் என்னை மட்டும் மறந்துடாம இரு. எல்லாருக்கும் இப்படி இலவசமா எல்லாத்தையும் கொடுக்க கூடாது. நீயும் கொஞ்சம் சம்பாதிக்கணும். எனக்கு தெரியுமா, ஆனா இந்த நகரத்தை மாத்துறது தான் என்னோட லட்சியமே. பணத்தோட அருமைய நீங்க என்கிட்ட சொல்லிருக்கீங்க. இது கண்டிப்பா வேலை செய்யும்மா.
ஆனா இதுல ஒரு வில்லனுடைய கதையும் இருக்கு. எல்லாரும் அவங்களுடைய கஷ்டத்துல கவனம் செலுத்திட்டு இருக்கும்போது ஏன் அவங்க இவ்ளோ வறுமையில இருக்காங்கன்னு யாருமே யோசிக்காம விட்டுட்டாங்க.
ஒரு சாதாரண பொண்ணு நகரத்தை மாத்தணும்னு நினைக்கிறா, செழிப்பாக்கணும்னு நினைக்கிறா. இதெல்லாம் நான் அவங்க கிட்ட இருந்து எடுத்த விஷயமாச்சே. என்ன நடக்குது? ட்ரை பண்ணட்டும்.
அரசே, அவ பிரபலமாகிட்டே போறா. ஒருவேளை அவங்க எல்லாம் அவளை நம்பி சரியாயிட்டாங்கன்னா என்ன பண்றது?
இல்ல, அப்படி ஒண்ணு நான் நடக்க விட மாட்டேன். அவங்க நம்பாம இருக்கிறது தான் எனக்கு நல்லது. செக்யூரியாவின் தலைவியா என்ன தவிர இங்க வேற யாருமே இருக்க முடியாது. செக்யூரியாவின் மக்கள் அவளை நம்பாத மாதிரி நாம ஏதாவது பண்ணி ஆகணும். அவளோட திறமைய வெளிக்காட்டணும். நாம ஒரு ஃபேஷன் ஷோ நடத்தலாம். இந்த மொத்த நகரத்துக்கும் அவ யாருன்னு நம்ம காட்டி ஆகணும். ஆனா அவளை அவளை ஏமாத்திக்காம இருந்தா சரி.
ஃபேஷன் ஷோவை அறிவிச்சிட்டாங்க. ஹானி இதுக்காக தான் ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்தா. இரவும் பகலும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தா. செக்யூரியா தலைமையில தான் உடைகளுக்கான பொருட்கள் வழங்கப்பட்டது. ஹானி அதுக்கு ரொம்பவே கடமைப்பட்டா. 4 வருஷத்துக்கு அப்புறம் அந்த பெரிய ஃபேஷன் ஷோவுக்கான நாள் வந்தது. அப்புறம் செக்யூரியாவும் அப்புறம் அதோடைய அண்டை நாடுகளும் இது வரைக்கும் பார்க்காத ஒண்ணு. அதுவும் அது நடக்கவிருந்த இடம்தான் செக்யூரியாவுடைய பெரிய ஆச்சரியம்.
ஆம்பி தியேட்டர்ல ஃபேஷன் ஷோ நடத்துறாங்க, என்னால நம்பவே முடியல. இந்த இடத்த மறுபடியும் திறப்பாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல.
ஏன்? அதுல இப்ப என்ன பிரச்சனை இருக்கு? ஓ, இந்த இடத்துக்கு ஒரு பயங்கரமான கதை இருக்குன்னு இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும்.
மந்திர போர் கடைசியா நடந்த இடம் இந்த இடம் தானே இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு தேவதைகளுக்கு நடுவுல நடந்த பயங்கரமான சண்டை, கிரியாட்டா அப்புறம் ரூயினி.
அவங்க நெருங்கிய தோழிகள்னு சொல்லுவாங்க. ஆனா ரூயினிக்கு நிறைய சக்திகள் தேவைப்பட்டுச்சு. ஆனா அவ தோழி அவளை தடுக்க பார்த்தா. அப்புறம் அவங்களுக்கு என்ன ஆச்சு?
யாருக்குமே தெரியாது. சகப்பு ரத்தினத்தோட உண்மையான ஓனரே கிரியாட்டா தான். முன்னோர்களா இருந்த தேவதைகள் இதை அவங்க கிட்ட கொடுத்தாங்க. அந்த கல்ல மறுபடியும் பார்க்கவே முடியல. அப்புறம் கிரியாட்டாவையும் ரூயினிய கூட பார்க்க முடியலையா. ஆனா எல்லாரும் என்ன நம்புறாங்கன்னா அந்த கல்லு அழிஞ்சு போயிடுச்சா.
அதுக்கப்புறமா தான் செக்யூரியால வறுமை வர ஆரம்பிச்சது.
இந்த அருமையான ஃபேஷன் ஷோவுக்கு உங்க எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். நம்ம ஹானியோடைய அருமையான திறமைய இந்த நகர மக்களுக்கு நாங்க காட்ட போறோம்.
எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
அது இந்த நிகழ்ச்சி மூலமா தான் நாம அண்டை ராஜ்யங்கள் கூட எல்லாம் நெருக்கமாக முடியும். அப்பதான் எல்லா துயரங்களுக்கும் ஒரு முடிவு கிடைக்கும். ஆனா நீ பயப்படுற அளவுக்கு ஒன்னும் இல்ல.
<laughs>
யா, எனக்கு புரியுது.
ஹானி நம்பிக்கையா தான் இருந்தா. ஆனா ஏதோ ஒண்ணு இடிச்சது. ஆனா டெலிஸ்மாவும் சயனும் அங்க இருக்கிற மாடல்ஸ் நம்பிக்கையை இழக்க ஒரு திட்டம் தீட்டி அதை செயல்படுத்திட்டாங்க. அது வேலையும் செஞ்சது.
அச்சச்சோ, இந்த மாதிரி உடை அணிஞ்சு என்னால நடக்க முடியாது. எல்லாரும் என்ன பார்த்து சிரிப்பாங்க. என்னோட உடைகளுக்கு இப்ப என்ன ஆச்சு? இருங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு? ஆனி, என்னோட உடையும் இங்க சரியாவே இல்ல. என்னோட உடை எரிஞ்சு போச்சு. என்னாலயும் இப்படி வெளியில போக முடியாது.
இத நீங்க முன்னாடியே பார்த்திருக்கணும்.
இத நீங்க முன்னாடியே பார்த்திருந்திருக்கணும். இப்படியே நாங்க எப்படி வெளியில போகிறது?
இப்படியே நாங்க எப்படி வெளியில போறது?
ஒரு நிமிஷம் கைஸ், நான் இத சரி பண்றேன். ஆனா உங்க நம்பிக்கைய நீங்க தான் சரி பண்ணணும். செக்யூரியாவோட அருமைய எல்லா நகரத்துக்கும் நாம தான் காண்பிக்கணும். பணம் இருக்கோ இல்லையோ, நமக்கான வெற்றியை நாம தான் நிர்ணயிக்கணும். என் கூட சொல்லுங்க, செக்யூரியனா இருக்க நான் பெருமைப்படுறேன். இவங்களுக்கு என்ன, இவங்க என்ன வேணாலும் சொல்லிடுவாங்க.
கண்டிப்பா என்னால அந்த மாதிரி அங்க போக முடியாது.
அங்க போய் அசிங்கப்படுறது நாம நினைச்சிட்டு இருக்காங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இவங்க?
சில சமயம் நம்பிக்கை அவ்வளவு சீக்கிரம் வராது. நாம தான் அதை வர வைக்கணும். சொல்லுங்க, செக்யூரியா. செக்யூரியனா இருக்க நாங்க பெருமைப்படுறோம்.
செக்யூரியனா இருக்க நாங்க பெருமைப்படுறோம். செக்யூரியனா இருக்க நாங்க பெருமைப்படுறோம்.
செக்யூரியனா இருக்க நாங்க பெருமைப்படுறோம்.
செக்யூரியனா இருக்க நாங்க பெருமைப்படுறோம்.
செக்யூரியனா இருக்க நாங்க பெருமைப்படுறோம்.
சயன், அங்க என்னமோ தப்பா இருக்கு. நான் பலவீனமா உணர்றேன்.
அரசே, அந்த கல்லோடைய சக்தி போயிட்டே இருக்கு. செக்யூரியனுடைய நம்பிக்கை திரும்ப வந்துகிட்டே இருக்கு.
அந்த சாதாரண பொண்ணுக்கு தான் நன்றி சொல்லணும்.
இல்ல,
சைன் சொன்னது சரிதான். செக்யூரியாவுடைய நம்பிக்கை திரும்பவும் வந்துடுச்சு. புது ஃபேஷன் குருவுக்கு தான் நன்றி சொல்லணும். மாடல்ஸ் எல்லாரும் தன்னம்பிக்கையோட நடந்தாங்க. செக்யூரியா மகிழ்ச்சியா அவங்கள வரவேற்த்தாங்க.
இவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு.
அந்த ஃபேஷன் ஷோ வெற்றிகரமா நடந்துச்சு. அண்டை ராஜாங்கத்துல ஆனி யாருன்னு எல்லாரும் யோசிச்சாங்க.
ஆனி, நம்ம சாதிச்சிட்டோம். என்னோட உடை கிழிஞ்சிருந்தாலும் நீ அதை ரொம்பவே அழகுபடுத்தி காட்டிட்ட. இல்ல, நீங்க தான் உங்களை அழகா காட்டிக்கிட்டீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல? ஆனா அம்மா எங்க? போதும், எல்லாத்தையும் நிறுத்து ரோயினி. அம்மா,
அவ ஒன்னும் உன்னோட அம்மா இல்ல. அவ ஒரு சூனியக்காரி. அவதான் கிரியாட்டா.
இவங்க என்ன சொல்றாங்க?
என்ன நடக்குதுங்க? கிரியேட்டா இங்கதான் இருக்காளா? நம்பவே முடியலையே. அப்போ இவ கிரியேட்டானா அப்போ நம்ம தலைவிதான் ரூஹினியா?
ஆமா, நான் தான் கிரியாட்டா. ஆனா நீ யாருன்னு சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
இல்ல,
அதுதான் செழிப்போட ரத்தினம். செக்யூரியன்ஸ், இவதான் ரூயினி. இவ்ளோ கஷ்டத்துக்கும் இவதான் காரணம். அவ மந்திரத்தை பயன்படுத்தி உங்க செழிப்பு எல்லாத்தையும் அவ எடுத்துக்கிட்டா. அவ இப்ப சக்தி வாய்ந்தவளாயிட்டா.
எனக்கு என்னமோ தப்புன்னு தோணுச்சு. உடைகளை நீ என்னமோ பண்ணிருக்க. நீ ரொம்ப தப்பான வேலையை பண்ற ரோஹிணி. ஆனா செக்யூரியோட நம்பிக்கை திரும்பவும் கிடைச்சிருக்கு. நீயோ இல்ல நீ வச்சிருக்க கல்லோ இனி எங்களுக்கு தேவைப்படாது. அஹா! நாங்க செக்யூரியனா இருக்க பெருமைப்படுறோம். செக்யூரியனா இருக்க நாங்க பெருமைப்படுறோம். செக்யூரியனா இருக்க நாங்க பெருமைப்படுறோம். இல்ல இல்ல.
செக்யூரியா விடுதலை அடைஞ்சிருச்சு. அப்புறம் ருவேனிய போலீஸ் அதிகாரிங்க கைது பண்ணிட்டாங்க. எல்லாரும் ஆனிய வாழ்த்துனாங்க.
நீங்க நிஜமான தேவதைன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு. ஓ ஆனி, நீதான் நிஜமான மந்திரம், என்னோட அற்புதமான ஆனி.
செக்யூரியா உங்க இளவரசிய தேர்ந்தெடுத்துட்டாங்க. ஆனி இப்போ இளவரசி ஆனி ஆயிட்டா. ஃபேஷனுக்கு பேரு போனவ. ராஜாங்கத்துல நிறைய இடங்கள்ல அழகு சாதன கடைகளை திறந்தா. அதோட ராஜாங்கத்தோடைய செக்யூரியன்ஸ் அங்க வேலை செஞ்சாங்க. செக்யூரியா சரியாயிடுச்சு. புது இளவரசி வந்ததால வறுமையிலிருந்து வெளியே வந்துருச்சு. இளவரசி ஆனியோடைய ஃபேஷன் கதை உலகம் முழுக்க ரொம்ப பிரபலம் ஆயிடுச்சு.